உலகெங்கிலும் இருக்கும் என் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு ராசிகளுக்குமான அதிர்ஷ்டமான குணங்கள் என்ன? ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பிரதானமான குணம் இருக்கிறது. அந்த ராசிநாதனை பொறுத்து தான் அந்த ராசிக்காரர்களுடைய குணம் என்பது அமைந்திருக்கிறது. அது மட்டுமா என்றால் அந்த ராசிக்காரர்களை பொறுத்து தான் ஒவ்வொரு ராசிக்கும் இப்படி கல்யாணம் ஆகும், இப்படி வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும், இப்படி குழந்தை பிறப்பு வந்து கிடைக்கும், சீக்கிரமே சில பேருக்கு குழந்தை பிறந்துடும், சில பேருக்கு லேட்டாக பிறக்கும், வெளிநாட்டு யோகங்கள் என்பது கிடைக்கும் போன்ற நிறைய விஷயங்கள் எல்லாத்தையும் முடிவு பண்ணுறது என்னன்னா நாம் பிறந்த ராசி. அதனால தான் நம்ம சொல்லுவோம், பேச்சு மேனிக்கு நம்ம என்ன சொல்லும்போது சொல்லுவோம், அவனுக்கு அந்த ராசி இல்லை, அந்த ராசி அவனுக்கு உண்டு போன்ற விஷயங்கள் எல்லாம். இந்த ராசி என்பது நம் வாழ்வில் மிகப்பெரிய அங்கம் வகிக்கிறது. என்னவென்றால் நம்மளுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய மிகச்சிறந்த விஷயங்களாகப்பட்ட திருமணமாகட்டும், குழந்தை பிறப்பாகட்டும், அல்லது எல்லா விஷயங்களிலும் இந்த ராசி என்பது அங்கம் வகிக்கிறது. ஸோ நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு ராசிக்கும் உடைய என்ன கலர் போடலாம், என்ன நாள் என்ன கிழமை இந்த ஒரு விஷயத்தை தொடங்கலாம், எந்த நம்பரில் தொடங்கலாம், அதே மாதிரி வந்து நம்ம கூட்டு தொழில் செய்யலாமா வேண்டாமா, அல்லது தொழில் செய்யறதா இருந்தால் எப்படியாப்பட்ட தொழில் செய்யலாம் போன்ற நிறைய விஷயங்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதில் நம்ம சொல்லப்படுறத நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும். நீங்கள் புதுசாக நீங்கள் வேறு எதுவும் பண்ண தேவையில்லை. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அது நீங்கள் ஜஸ்ட் லைக் that follow பண்ணால் போதும். மேஷராசிக்காரர்கள் இப்படி ட்ரெஸ் பண்ணுங்க, இப்படி சாப்பிடுங்க, இந்த தவிருங்க, ரிஷபராசிக்காரர்கள் இதை பண்ணுங்க, அதை பண்ணாதீங்க போன்ற விஷயங்களெல்லாம் நாம் சொல்லித்தரப்போகிறோம். ஸோ இதெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இதுபடி நம்ம இந்த பதிவை தொடங்குவோம். அவ்வகை என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்களுடைய குணம் என்னன்னா பொசசிவ்னஸ். இவங்கள மாதிரி ஒரு பொசசிவை உலகத்தில் கண்டுபிடிச்சாதான் உண்டு. அவ்வளோ பொசசிவாக இருப்பாங்க. எது எடுத்தாலும் பொசசிவ். ஒரு நாய்க்குட்டினாலும் அது என் நாய்க்குட்டி, என் பேனா, என் சட்டை, எல்லாம் பொசசிவ் பொசசிவ் பொசசிவ். என்ன என் குள்ள தானே இருந்த, என் கையில் தானே இருந்த, என்னை விட்டு எப்படி நீ வெளியே போனேன், இப்போ எதுக்கு எடுத்தாலும் பொசசிவ். என்கிட்ட தான் பேசணும், என்கிட்ட தான் நீ அட்டென்ஷன் பண்ணணும், என்கிட்ட தான் கேர் எடுத்துக்கணும் போன்ற விஷயங்கள் எல்லாம் விருச்சிக ராசிக்காரர்களுடைய தனித்துவமான குணங்கள். இவர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் என்பதால் ஷார்ட் டெம்பர்னா அது எக்ஸ்ட்ரீம் ஷார்ட் டெம்பர்னா அது விருச்சிக ராசிக்காரங்க தான். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஐந்து கூடிய குரு வந்து யோகாதிபதியாக இருக்கிறார். தங்கம் சேரணும்னா, தங்கம் வாங்கணும்னா விருச்சிக ராசிக்காரங்க தங்கம் வாங்க, விருச்சிக ராசிக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி தங்கம் தங்கமாக சேரும். உங்களுக்கு வந்து தங்கம் அவ்வளோ தூரம் வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் தங்கம். அதே மாதிரி இந்த தங்கம் ஐந்து கூடியவன் குரு என்பதால் குரு சம்பந்தப்பட்ட ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில்கள், பணத்தை கொடுக்கறது வாங்குறது, ஒரு லாபத்தோட பணத்தை திருப்பி வாங்குறது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி ரெண்டு கூடியவனாகவும் அதே குரு இருப்பதால் ரெண்டுங்கிறது படிப்பு.
குரு ஒரு ஒரு வித்தியை ஒருத்தருக்கு சொல்லித்தர்றது, ஒரு ஒரு டெக்னிக்காக ஒரு விஷயத்தை ஒருத்தனுக்கு சொல்லித்தர்றது, ட்ரைனிங் எடுக்கிறது, மோட்டிவேட் பண்ணுறது, ஒருத்தரை பேசியே சரி பண்ணுறது, அவர்களுக்கான வாழ்க்கையை டியூன் பண்ணுறது போன்றதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப கைவந்த கலை. உங்களுக்கு நல்லா பேசுவீங்க, அதாவது கைட் பண்ணுவீங்க. அதாவது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் ஒரு கவுன்சிலிங் கவுன்சிலிங் பண்ணுற ஜாபெல்லாம் உங்களுக்கு வரும். ஒருத்தரை வந்து வழி நடத்துறீங்க போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு இன்பில்டாகவே ஏற்படும். ரெண்டு ஐந்து கூடியவர் என்பதால் உங்களுக்கு ஏழு கூடியவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன். சுக்கிரனே ஏழு கூடியவனாக இருப்பதால் காதல் தான். பார்த்தீங்கன்னா காதல் காதல் காதல், அதெல்லாம் உங்களுக்கு ஒரே காதல் தான். எதுக்கு எடுத்தாலும் காதல். உங்களுக்கு ஏழு கூடியவன் காதல்னால அப்போ இந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு. ஏழுனா சுக்கிரன் என்பதால் இசை, கலை, காதல், ஆடம்பர விஷயங்கள். விருச்சிகராசிக்காரங்கெல்லாம் பாருங்கள், ஒரு அஞ்சாறு சென்ட் வச்சுருப்பாங்க, ஏழு எட்டு செருப்பு வச்சுருப்பாங்க, ஒரு மூணு நாலு ஆடம்பர உடைகள், சும்மா சாதாரணமாக ஒரு ஃபங்க்ஷனுக்குள்ளேயே ரெண்டு மூணு ட்ரெஸ் மாற்றிடுவாங்க. அந்த மாதிரிலாம் எப்பயுமே அப்படி ஜிக்கு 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 ஜிக்குன்னு இருப்பாங்க. அது காரணம் என்ன அப்படின்னா ஏழு கூடியவன் சுக்கிரன். நண்பர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஆடம்பரமான நண்பர்கள், விலையை ரொம்ப பெரிய விஐபிஸ்லாம் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. இதெல்லாம் நடக்கும். எட்டு குடையவன் புதன் என்பதால் எப்போ பார்த்தாலும் மெடிக்கல் செலவு. விருச்சிகராசிக்காரங்க ஹாஸ்பிட்டல் கையுமா சுற்றிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒரு மெடிக்கல் செலவு, அது முக்கியமாக கேஸ்ட்ரிக் ட்ரபிள் ஏற்படும். ராசிநாதனே செவ்வாயாகவும் இருப்பதால் உங்களுக்கு வந்து பிளட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். பிபி சுகர் இல்லாத விருச்சிகராசிக்காரங்களை கண்டுபிடிக்கிறதே கஷ்டம், எப்போ பார்த்தாலும் ஷார்ட் டெம்பர். அதனால் இவர்களுக்கு பத்து குடையவன் யாருன்னா சூரியன். சூரியனே பத்து கூடியவனாக இருப்பதால் சோலார் சம்பந்தப்பட்ட, மின்சாரம் சம்பந்தப்பட்ட, சூரிய வெளிச்சத்தால் உருவாகக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இவர்களுக்கு தன்னால் வரும். சூரியன் என்பதால் ஆத்மகாரகன் என்பதால் இவர்களுக்கு கோதுமை தானியம், கோதுமை சப்பாத்தி, கோதுமை செய்யக்கூடிய தொழில் இதெல்லாம் உங்களுக்கு வரும். சூரியன் சூரியன் என்பதால் அவர்களுக்கு வந்து அரசியல் இவங்களுக்கு தன்னால் வரும். விருச்சிகராசிக்காரர்கள்லாம் அரசியலில் இருந்தாங்கன்னா அடிச்சுக்க முடியாத அரசியலில் பெரிய ஆளாக இருப்பாங்க. அந்த ஏரியாவில் இவங்க தான், இவங்களை விட்டு ஆளே கிடையாதுங்கிற அளவுக்கு பெரிய ஆளாக வந்துடுவாங்க. இதெல்லாம் இவர்களுடைய இன்பில்டு குணம். ஆனால் சந்திரன் ஒம்பது கூடியவனாக இருப்பதால் எப்போ பார்த்தாலும் இவர்களுக்கு எதிரி எதிரி கிடையாது. இவர்களுக்கு எதிரி இவங்க மனசு தான். இவங்க மனசு தான் இவங்களுக்கு எதிரி. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஸ்திரராசி என்பதால் ஒம்பது கூடிய சந்திரனே இவர்களுக்கு ஒரு எதிரி. அப்போது எதையோ இழந்த மாதிரி, எங்கேயோ ஒரு காட்டில் அத்வான காட்டில் தனியாக விட்ட மாதிரி, எல்லாமே இவங்க கையை விட்டு போன மாதிரி, வாழ்க்கையே முடிஞ்சு போயிட்ட மாதிரி, இவங்களுக்கு இவங்களே ஒரு பிரமை தோற்றத்தை கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த தோற்றத்துக்குள்ளே ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு இறைவனே நேரில் வந்து சந்தோஷமாக இருக்கியான்னு கேட்டால் கூட அதில் கூட ரெண்டு ஃபால்ட்டை கண்டுபிடிச்சி வந்தது வந்தீங்க, கிரீடம் இல்லாமல் ஃப்ரீயாக டிஷர்ட் போட்டு வந்துட்டீங்களே, கிரீடம் போட்டு வாங்க அப்போ தான் நம்புவாங்க. அந்த மாதிரி இவர்கள் ஏதாவது ஒரு ஃபீலிங், ஃபீலிங்குன்னே பிறந்த ஃபீலிங் அதுனா அது யாருன்னா அது இவங்க தான். விருச்சிகராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் வளங்களும் நலங்களும் இருக்கிறது.
மனசை சந்தோஷப்படுத்துறதுக்கு குன்றத்தூர் பக்கத்தில் இருக்க சோமமங்கலம் போங்க. அதே மாதிரி கும்பகோணம் பக்கத்தில் இருக்க திங்களூர் போங்க. எதாக இருந்தாலும் மனநோயாளிகள், அதாவது வந்து மென்டலி அன்ஹெல்தியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுங்கள். நிறைய தண்ணீர் பிடிச்சு வரப்போகிற உயிரினங்களுக்கெல்லாம் தண்ணீர் தானமாக கொடுங்க. அம்மாவுக்கு நிறைய உபகாரங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு ராசி இல்லாத நம்பர் ரெண்டு, ராசி இல்லாத நம்பர் அஞ்சு, ராசியான நம்பர் மூன்று, இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ராசியான கிழமை வியாழக்கிழமை, இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் சூப்பராக இருப்பீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை பதிவு பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே விஷ்ணுமாயா சாத்தனுக்கு கேரளாவை தவிர தமிழ்நாட்டில் இங்கு மட்டும்தான் கோயில் கோயில் இருக்கிறது. உங்களுக்கான ரகசிய பூஜைகள் எல்லாம் செய்து தருகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.